திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. Shiva Mayam சேனலில் இன்று இறைவனுக்குள்ள போக வடிவம், வேக வடிவம், யோக வடிவத்தில் போக வடிவம் பற்றி பார்ப்போம். போக வடிவம் என்பது சோமாஸ்கந்த மூர்த்தமாகும். இறைவனை இல்லறத்தானாக, இனிய கணவனாக, பாசமிக்க தந்தையாக தனையனுடன் காட்டும் இந்த கோலமே போக வடிவம். மனத்திற்கும் வாக்கிற்கும் எட்டாத இறைவன் நம்மை ஆட்கொள்வதற்காக உருவம் எடுத்து வருகின்ற போது நம்மைப் போலவே மனைவியோடு வருகின்றான். எல்லோரும் இப்படி அன்போடு குடும்பமாக வாழ வேண்டும் என்பதற்காகவே தான் உமையோடும் குமாரனோடும் எழுந்தருளுகின்றான். சிவபெருமான் தட்சிணாமூர்த்தியாக யோக நிலையில் உட்கார்ந்திருந்தால் நாமும் அப்படியே உட்கார்ந்திருப்போம். உடம்பு எடுத்து வாழ்வதற்கு அவன் வழிகாட்ட வேண்டும். அதனால் தான் நம்ம மாணிக்கவாசகர் பாடுவார், தென்பால் உகந்தாடும் தில்லை சிற்றம்பலவன் பெண்பால் உகந்தான் பெரும் வித்தன் காணேடி பெண்பால் உகந்திலனேல் பேதாயிரு நிலத்தோர் விண்பால் யோகை தீ வீடுவர்கான் சாலலோ அப்படின்னு பாடுறாரு. பெருமான் நமக்கு அப்படி குடும்பமாக இருந்து வாழ வாழ்ந்து காட்டவில்லை என்றால் நாமும் அப்படி வாழ மாட்டோம். அதனால்தான் அவர் அப்படி ஒரு குடும்பஸ்தானாக வர்ற சிவ குடும்பமாக நமக்கு அருள்கிறார். இதைத்தான் பல பாடல்களில் நாம் தேவாரங்களில் பார்க்கலாம். உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ. இன்னொரு பாட்டில் வண்டார் குழல் அறிவையோடு பிரியா வகை பாகம் பெண்டான் மிக ஆனான் பிறை சென்னி பெருமானூர். இன்னொரு பாடல் பாருங்க. போக மாட்ட போர்முளையாள் தன்னோடும் பொன்னகலும். அடுத்து அப்பர் பெருமான் பாடுவார், வள்ளி மணலர்க்கு தாதை கண்டாய் மறைக்காட்டுறையும் மணலன் தானே. இப்படி நம்ம நால்வர் பெருமக்களும் நம்ம அம்மையப்பரா நமக்கு சிவபெருமானை காட்டுறாங்க. அதே மாதிரி முருகப்பெருமானையும் அருணகிரிநாதர் தம்பதி சமேதராக காண்பார்.
திருவாவணங்குடி திருப்புகழில் சிவனார் மனங்குளிர அந்த பாட்டில் தெவயானை அங்குரமின் மணவாள சம்பிரமுரு திரள் வீர மிஞ்சு கதிர் வடிவேலா. அடுத்து பார்த்திங்கன்னா சுவாமிமலை திருப்புகழில் தேரார்கள் நாடு சுட்ட சூரார்கள் மாள வெட்டு தீராக்கு காக்குரத்தி மணவாளாம். இன்னொரு பாடல் பாருங்க. பாதி மதி நதி போது மணி சடை நாதனருளிய குமரேசா பாகு கனி மொழி மாது குர மகள் பாந்தம் வருடிய மணவாளாம் அப்படின்னு சுவாமி மலை திருப்புகழில் பாடுறாரு. இப்படிப்பட்ட முருகப்பெருமான் ஒரு போக வடிவம் எடுத்து போகத்தை அனுக்கிரகம் பண்ணதை பற்றி பார்ப்போம். கொடிய வினைகள் நிறைந்த சூரபன்மன் முதலிய அசுரர் கூட்டங்களை எல்லாம் முருகப்பெருமான் அழித்து இந்திரனை முன் முன்போல எங்க விண்குடி ஏற்றினாராம் அந்த இந்திரலோகத்தில். அப்போது அரசாட்சி பெற்ற இந்திரன் இந்திரலோகத்தை பார்க்கிறான். அங்குள்ள போகப் பொருட்களாகிய ஐராவதம், காமதேனு, சங்கநிதி, பதுமணி, சிந்தாமணி எதுவுமே இல்லை. எல்லாம் அசுரர்களாலே கவரப்பட்டும் அழிக்கப்பட்டும் வெறுமையாக விளங்குதான். இதனை கண்டு இவற்றை முன்போல் தனக்கு அருள வல்லவர் முருகக்கடவுள் என்று உணர்ந்து பூ உலகை வந்து அடைந்தானாம். வந்து தணிகைமலை சென்று செங்கழு நீர் கொடியை குமார தீர்த்தத்தில் பதித்தானாம். அது காலை பொழுது ஒரு பூவும் உச்சிக்காலத்தில் ஒரு மலரும் மாலை பொழுதில் ஒரு மலருமா மலர்வதை கண்டு அதிசயப்பட்டு என்ன செய்கிறாரு, அந்த பூவை எடுத்து சிவ ஆகம முறைப்படி பூசை செஞ்சுக்கிட்டு வரார் முருகப்பெருமானை. இப்படி முக்காலமும் மெய்யன்புடன் பூசை செய்வதை கண்ட குமரக்கடவுள் கார்த்திகை மாசத்துல கார்த்திகை நட்சத்திரத்தில் இந்திரன் முன் தோன்றாரு. குமரக்கடவுளின் தரிசனத்தை கண்டு மகிழ்ந்த இந்திரனை நோக்கி என்ன வர வேண்டும் என்று நம்ம முருகப்பெருமான் கேட்குறார். உடனே இந்திரன் சொல்கிறான், பெருமானே, சொற்களத்தில் உள்ள போகப் பொருள்கள் யாவும் பெறுவதற்காக இந்த திருத்தலம் வந்தடைந்தேன். ஏனைய தேவர்களும் தாம் தாம் வரங்களை பெறுமாறு வந்துள்ளார்கள். தேவரீர் காட்சியருளிய இந்த நன்னாளில் இந்த தீர்த்தத்தில் மூழ்கினவர், பருகினவர், தெளித்து கொண்டவர்கள் யாவருக்கும் இரு வினைகளும் நீங்கி மலமும் ஒளிந்து தேவரீரது திருப்பதத்தில் சரணடைந்து இரண்டர கலக்கும் இணையில்லா முக்தியை அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டானாம். தணிகை பெருமானும் அவ்வரங்களை அருளி போகப் பொருட்களையும் அளித்து முன்பு போல் அரசு செய்யுமாறு அருள் பாலித்தார். இந்திரனுக்கு போகப் பொருள்களை எல்லாம் அளித்து இந்திர போக அனுக்கிரக மூர்த்தியானார் நம்ம முருகப்பெருமான். அடுத்து அதே மாதிரி சந்தான வரதமூர்த்தின்னு அவருக்கு ஒரு நாமம் இருக்குது. எப்படின்னா, காசிப முனிவரது மனைவியர்கள் ஒருத்தி அதிதி.
அவருக்கு நிறைய மனைவிகள், அவங்களுக்கெல்லாம் பிள்ளைகள் இருக்குது. இந்த அதிதிக்கு மட்டும் பிள்ளைகள் இல்லை. மங்களம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கட்பேறு. புத்திரர்கள் இல்லையேல் இவ்வாழ்க்கையில் பயன் ஒன்றும் இல்லை. இல்லற வாழ்க்கைக்கு சிறந்த ஆபரணமாக உள்ளது புத்திர பேரன்றோ. புத் எனும் நரக கொடிய நரக வாதனை நின்றும் நீக்கி காப்பது இந்த சந்தானம். அது பெறாத வாழ்க்கையும் வாழ்க்கையோ? அறிவறிந்த மக்கட்பேற்றை பார்க்கினும் சிறந்த பேர் யாது? எவ்வகை செல்வம் இருந்தாலும் புத்திரப்பேற்றை உடையவர் ஆகாரேல் அவர் ஏதேனும் உடையவர் ஆவாரோ? இதன் காரணமாகத்தான் முனிவர்கள் யாவரும் இல்லற வாழ்க்கையில் இருந்தார்கள். பராசரர் வியாசரை பெற்றதும், செந்தமிழ் முனிவராகிய அகத்தியர் சித்த முனியை பெற்றதும், மிருகண்டேய முனி மார்க்கண்டேயரையும் சிலாத முனிவர் செப்பரேசுவரை பெற்றதும், வியாசர் சுகரை பெற்றதும் இந்த கருத்தினால்தான் என்று பலவாறு எண்ணி கவலைப்பட்டு கொண்டிருந்தாள் அதிதி. அப்போ நாரத முனிவர் அங்கே வர்றாரு. அவரை வணங்கி, மகதியாளுடைய தவசிரேஷ்டரே, அடியால் கொண்ட இந்த கவலைக்கு மருந்து யாதுன்னு அவர்கிட்ட கேட்குறார். உடனே அவருக்கு அதை சொல்கிறாரு. அம்மையே, திருச்செந்தூர் சென்று குமரக்கடவுளை நோக்கி சுத பூர்ண விர விரதத்தை அனுஷ்டிப்பாயாக என்று அதன் விதிகளை எல்லாம் உபதேசித்து சென்றாராம். அதிதி கணவராகிய காசிப முனிவரது அனுமதி பெற்று சீரலை என்ற திருச்செந்தூர் சென்று கார்த்திகை மாத பௌர்ணமியிலே தொடங்கி கந்த புஷ்கரணி முதலிய தீர்த்தங்களில் மூழ்கி விரதம் முற்ற வேண்டும் என்று சங்கல்பம் செய்து இருபத்தி நான்கு தீர்த்தங்களிலும் ஆடி பன்னிரு முறை வலம் வந்து பன்னிரு கண்ணராகிய முருகவேலின் திருவடிகளை பன்னிரு தரம் வணங்கி மேலே சக்கர வடிவமும் கீழே சூல வடிவமும் நடுவே வேலாயுத வடிவமும் எழுதி சோடச உபாச்சர உபச்சாரத்தால் பூசித்து சமுத்திர தீர்த்தத்துள் மூழ்கி கும்பதம்ப வம்பங்கள் என்று மூன்று இடத்தும் குமரவேட்கு அர்ச்சனை செய்து பன்னிரண்டு பிராமணருக்கு அன்னம் அளித்து பன்னிரண்டு மாதமும் பூசை பண்ணி ஓராண்டு நோன்பு இருந்தாள். இச்சாசக்தி கிரியாசக்திகளாகிய வள்ளியம்மையார் தெய்வயானையம்மையார் என்னும் இருவரும் பக்கத்தில் வீற்றிருக்க அநேக கோடி சூரியர்கள் திரண்டு ஒரு வடிவத்தார் போன்ற வேலாயுதம் திருக்கரத்தில் விளங்க கணர்கள் போற்ற மயில் வாகனத்தின் மீது குமாரசுவாமி தோன்றினார். அதிதி அம்மைமார்களையும் அப்பனையும் தரிசித்து ஆனந்த சாகரத்தில் மூழ்கி அம்மைமார்களையும் அப்பனை வணங்கி தன் வேண்டுகோளை விண்ணப்பித்தாள். முருகக்கடவுள் சொல்கிறார், மற்ற பெண்களின் பிள்ளைகளை பார்க்கினும் சிறந்த புத்திரர் வேண்டுமென்கிறாய், அவ்வாறே அளித்தோம். நீ பன்னிரு மாதம் விரதம் அனுத்த அனுஷ்டித்தமையால் உலகெல்லாம் புகழத்தக்க பிரகாசம் அமைந்த பன்னிரு பிள்ளைகளை தந்தோம். இன்னும் இருவர் உதிப்பார்கள். அவர்கள் சகல கணங்களிலும் மேம்பட்டவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாராம். அதிதி அங்கிருந்து கிளம்பி தன் நாயகனிடம் சென்று நிகழ்ந்தனையெல்லாம் கூறி அவருடன் வாழும் காலத்திலே வைகதத்தன், விபச்சுதன், வா லாசன், மார்த்தண்டன், பார்க்கரன், இரவி, உலக உலோக பிரகாசன், உலோக சாட்சி, திரிவிக்கிரமன், ஆதித்தன், திவாகரன், அங்கிசமாலி என்னும் பன்னிரு பிள்ளைகளையும் பெற்றார். இவர்கள் முப்பத்து முக்கோடி தேவர்களுள்ளும் சிறந்தவர்கள். பின்னர் மேலுலகத்திற்கு அதிபதியாகிய இந்திரனை பெற்றாள். அதன் பின் விட்டுணுவாகிய உபேந்திரனை பெற்றாள். அவர்களாலேயே அதிதி பிறர்க்கெறும் மகிழ்வை அடைந்தாள். இங்ஙனம் சந்தனம் வேண்டியவர்களுக்கு மகிழ்வுடன் அளித்ததான் சந்தான வரதமூர்த்தியானார் நம்மளுடைய முருகப்பெருமான். திருச்சிற்றம்பலம்.